மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு திருவேங்கடத்தின் வணக்கங்கள். ஐயா, நான் பலமுறை உங்களுக்கு மனு அளித்துள்ளேன். என்னுடைய மனைவியினுடைய மோட்டார் நியூரான் டிசீஸ் பற்றி என்னுடைய அவல நிலையை உங்களுக்கு தெளிவாக இமெயில் வாயிலாகவும் நேரடியாக மாண்புமிகு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிஏ அவர்களிடமும் மனு அளித்துள்ளேன். என்னுடைய குறைகளை வேண்டி கேட்டுக்கொண்டேன். ஆனால் இதுவரை எந்தவித பலனும் எனக்கு இல்லை. இந்த மோட்டார் நியூரான் டிசீஸ் ஆனது மருந்தே கண்டுபிடிக்காத ஒரு கொடிய ஆட்கொல்லி நோய். உலகளவிலே இதற்கு இதுவரை மருந்து கண்டுபிடிக்கவில்லை. கிட்டத்தட்ட இரண்டரை மூன்று ஆண்டுகளாக நான் உங்களிடம் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். மருந்து கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் என்னுடைய ஆருயிர் மனைவியை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று நான் இதுவரை உழைத்து சேமித்த அனைத்து செல்வங்களையும் செலவழித்தேன். இருந்த வீட்டையும் விற்றேன். ஆனால் எதற்கும் புண்ணியமில்லை. இப்பொழுது அன்றாட வாழ்வாதாரத்திற்காகவும் அவர்களை என் அம்மையா என் மனைவியை அவர்கள் இருக்கும் வரை அவர்களுக்கு வேண்டிய கண்டிஜென்சிஸ் என்று சொல்லக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கும் பெயின் கில்லர் மருந்துகள் வாங்குவதற்குமாக எங்கள் வாழ்வாதாரத்திற்காக ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று பலமுறை தங்களுடைய பொற்பாதங்களை கேட்டு கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனால் இதுவரை எந்தவித ஒரு பலனும் எனக்கு கிடைக்கவில்லை. உங்களுடைய பிஸி ஷெட்யூலில் என்னுடைய இந்த அவல நிலை தங்கள் பார்வைக்கு கொண்டு வரப்படவில்லை என்று நம்புகிறேன். உங்களுடைய கருணை உள்ளத்தினால் மறைமலை அடிகளுடைய பேத்திக்கு வீடு கிடைத்தது. சிறந்த செஸ் சாம்பியன் குகேஷ் அவர்களுக்கு தாங்கள் ஐந்து கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்துள்ளீர்கள். இவையெல்லாம் உங்களுடைய பரந்த மனப்பான்மைக்கு மிகச்சிறந்த சான்றுகளாகும். அதை போல எங்களுக்கும் ஏதாவது நீங்கள் ஒரு நிரந்தர உதவி செய்வீர்களானால் எங்கள் வாழும் காலம் வரை உங்களுடைய பெயர் சொல்லுவோம். இதற்கப்புறமும் உங்களுடைய புகழ் வாழ்வாங்க நீடித்து நிலைத்து நிற்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆகவே தயவு செய்து இந்த காணொலியை கண்டு மீண்டும் ஒரு முறை உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று. இருக்க வீடு இல்லை, உழைப்பதற்கு ரெடியாக இருக்கின்றேன். ஆனால் இவர்களை விட்டு வெளியில் வேலைக்கு எந்த வேலைக்கும் செல்ல முடியவில்லை. நான் முப்பது ஆண்டுகள் பிரைவேட் கம்பெனிஸ் என்று சொல்லக்கூடிய கமர்ஷியல் பிரிவுகளில் வேலை செய்துள்ளேன். இறுதியாக டாடா இன்டர்நேஷ்னல் லிமிடெட் என்று ஷூ டிவிஷனில் பர்ச்சேஸ் மேனேஜராகவும் இருந்துள்ளேன். ஆனால் கடந்த ஆறு ஆண்டு காலமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து என்னுடைய மனைவியை விட்டு எங்கும் செல்ல முடியவில்லை. ஏனால் அவர்களுக்கு பேச்சும் கிடையாது. ரைல் டியூப் என்று சொல்லக்கூடிய மூக்கின் வழியாகத்தான் ஆகாரம் கொடுக்க வேண்டும். படுத்த படுக்கை தான்.
அவர்களுக்கு என்னை தவிர யாரும் சரியாக பார்த்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் இல்லை. பேலியேட்டிவ் கேர் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பையும் அணுகினேன். எவர்களும் இதற்கு முன்வரவில்லை. ஆகையால் எனக்கு ஒன்று இருப்பதற்கு வீடு, அப்படி இல்லை என்றால் ஒரு ஸ்பெஷல் ஜிஓ பாஸ் பண்ணி ஏதாவது ஒரு இடத்திலே ஒரு வேலையாவது கொடுங்கள். அந்த வேலையின் மூலம் வரக்கூடிய வருவாயிலே ஒரு கேர்டேக்கரை, நல்ல கேர்டேக்கரை அப்பாயிண்ட் செய்து நான் வேலைக்கு சென்று எங்களுடைய வாழ்வாதாரத்தை கழித்துக் கொள்கிறோம். அப்படி அதுவும் இயலவில்லை என்றால் எங்களுக்கு ஒரு நிரந்தர வைப்பு தொகையாக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எங்கள் இருவர் பெயரிலும் திருவேங்கடம் சீதாலட்சுமி பெயரில் வைப்பு நிதியாக வைத்தீர்களானால் அதன் மூலம் வரக்கூடிய வட்டி தொகையை வைத்து அவர்கள் இருக்கும் காலம் வரை அவர்களுக்கு வேண்டியவற்றை செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன். தயவு செய்து இந்த காணொளி மூலமாக உங்களுடைய உதவியை எனக்கு விரைந்து செய்யுமாறு வேண்டி விரும்பி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.